மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேதாரண்யம் பகுதியில் பயணியர் விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டது. இது அண்மையில் ஏற்பட்ட கஜா புயலால் பெரிதும் பாதிக்கப்பட்டு விட்டது. இரண்டு அறைகள் மட்டுமே கொண்டது. அங்கே வருபவர்கள் வி முக்கிய விஐபிகள் வருகிற பொழுது தங்க வைப்பதற்கு தனியார் கம்பெனி தங்கும் விடுதிக்கு அழைத்து செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இதை சிறப்பினமாக கருதி செய்து தருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அவர் கூறுவது உண்மைதான். இந்த புயலுக்கு முன்னால் அந்த பகுதி மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மைதான். ஏன்னா ஒரு மாத காலத்திற்கு முன்னால் நானே வேதாரண்யத்திற்கு மருத்துவமனை கட்டுவதை ஆய்வு செய்வதற்காக போயிருந்த நேரத்தில் அதையும் நான் பார்த்தேன். அதனால் தான் சொன்னேன், இந்த ஆண்டு நிதிநிலைக்கேற்ப அதுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே அந்த பணிகளை முதலமைச்சரிடம் கலந்து பேசி இந்த ஆண்டு அது பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் OS Maniyan.
இந்த ஆண்டு பரிசீலிக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி. வேதாரண்யத்தில் ஒரு அற்புதமான பழமை வாய்ந்த புகழ்பெற்ற சிவபெருமான் திருத்தலம் உள்ளது. அது திருமண கோலத்திலே காட்சியளிக்கக்கூடிய சிலையோடு இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்வதி தேவி. அதனால் பக்தர்கள் ஏராளமாக அங்கே வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கோடியக்கரை காடு இருக்கிறது. அங்கே அரிய வகை புள்ளிமான்கள் இருக்கிறது. வைல்டு லைஃப் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் நிரம்ப அங்கே வந்து தங்குகிறார்கள். எனவே அவசியமாக இருக்கிறது. எனவே தவிர்க்காமல் காலத்தோடு செய்து கொடுப்பார்களா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற அந்த கேள்வியே நான் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அலுவலர்களை அழைத்து பேசி அதற்கு இந்த ஆண்டே முன்னுரிமை கொடுக்க முடியுமா என்பதை ஆய்வு செய்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தூத்துக்குடியில் தூத்துக்குடியில் விமான நிலையம் ஏர்போர்ட் அமைந்துள்ளது. இந்த விமான நிலையத்திற்கு வந்து செல்லும் ஆட்சியாளர்கள், உயர் அதிகாரிகள் மற்றும் அரசு விருந்தினர்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளதால் இவர்கள் ஓய்வு எடுத்துச் செல்ல தூத்துக்குடி அரசு விருந்தினர் மாளிகை ஐந்து அறைகள் மட்டுமே உள்ளதால் போதுமான வசதிகள் இல்லாத காரணத்தால் பதினாறு அறைகள் கொண்ட அரசினர் விருந்தினர் மாளிகை கட்டிடம் அமைத்திடவும் மற்றும் ஒட்டப்பிடாரத்தில் ஆய்வு மாளிகை கட்டிடம் அமைத்திடவும் அரசு ஆவண செய்யுமா என்பதை பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நேற்றைய முந்தைய தினம்தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு ஒரு கடிதத்தை கொடுத்தார்கள். அவர் அந்த சொல்லுகிற இடத்துல அது ஒரு ஆய்வு மாலை கட்ட வேண்டியது ஒரு அவசியம் இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதிக்கு போகிற அனைவரும், ஏன்னு சொன்னால் ஏற்கனவே நம்முடைய அமைச்சர் அவர்கள், நம்முடைய சகோதரி கீதா ஜீவன் கூட ஏர்போர்ட்டுக்கு முன்னால் அது கட்டினால் அந்த பகுதியில் இருக்கிற கன்னியாகுமரிக்கு போபவர்கள், அதை போன்ற திருநெல்வேலிக்கு போபவர்கள் எல்லாம் சிறப்பு விருந்தினர்கள், அமைச்சராக இருந்தாலும் துறையினுடைய செயலாளராக இருந்தாலும் சிறப்பு விருந்தினர்கள் அந்த பகுதியிலிருந்து தான் செல்லுகிறார்கள். எனவே அது அவசியம் குறித்து என்னிடத்தில் மாண்பு சகோதரி அமைச்சர் ஒன்று சொன்னார். இப்போ சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார்கள். அதை கட்டாயம் அந்த இடத்துல கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த ஆண்டே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து எங்கள் துறையின் சார்பாக அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜன் செல்லப்பா.